Gentlemen, the stage is yours.
இதை விட சந்தோஷமான மாலை என்ன இருக்க முடியும்? என் அருமை தம்பி இந்தி போராட்ட சமயத்தில் ஒரு கையெழுத்து பிரதியை வந்து அடிக்கடி அண்ணா படிச்சாராம். படிச்சுட்டு யார்ப்பா அவர் அழகாக எழுதுறா, அந்த இளைஞரை நான் மீட் பண்ணணும்னு சொன்னாராம். அவரை பிடிச்சிட்டு வந்து கூட்டி வந்து நிறுத்துனாங்களாம். அண்ணா பார்க்கும்போது ஒரு பதினாலு வயசு பையன் நின்றாராம். அவர் தான் மு கருணாநிதி. அவர் ஷாக் ஆகிட்டாராம். என்னப்பா நான் ஒரு முப்பது வயசு இருக்குன்னு நினச்சா நீ பதினாலு வயசுல இருக்கு, நீ ஸ்கூலுக்கு போகலையான்னு. இல்லைங்க அண்ணா, நான் ஸ்கூலுக்கு போகிறது இல்லை அப்படின்னாராம். அதெல்லாம் வேணாம், முதல்ல நீ ஸ்கூலுக்கு போ, அதுக்கப்புறம் தான் அரசியல், அதுக்கப்புறம் தான் போராட்டம்னாராம். வீட்டுக்கு வந்துட்டாராம். அண்ணா சொன்னதை தட்ட முடியாது, ஆனால் வீட்டுக்கு வந்து யோசிச்சுட்டு அண்ணா சொன்னதை தட்ட முடியாது, ஆனால் தட்டுறேன், அது அண்ணாக்கு தெரியாமல் இருக்கணும். கடைசி வரைக்கும் ஸ்கூலுக்கே போகலையாம். அவர் ஸ்கூலுக்கு போகாமல் வாழ்ந்ததுனால தான் நீங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறீங்க. இதை மறக்கவே கூடாது. நாங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கோம். நான் இப்போ காரில் வரும்போது ஒரு பஸ்ஸு போகுது. அந்த பஸ்ஸில் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் ஒரு திட்டம் அப்படின்னு இருக்கு, சிறகுன்னு ஒரு திட்டம். நாங்கள் ரெண்டு பேரும் அரசியலுக்கு அப்பாற்பட்டவங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் நாங்கள் எப்பயுமே இருக்கிறோம், எப்பயுமே கூட பழகிக்கிட்டே இருக்கோம். ரொம்ப ரொம்ப நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு எந்த ஹெல்ப்புமே இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் இந்த அரசும் முதல்வரும் எனது மதிப்பிற்குரிய என் இதயத்திற்கு சொந்தமான தம்பியும் புன்னகை அரசர் அன்பிலும் மூணு பேரும் சேர்ந்து உங்களை பத்திரமா பார்த்துக்கிறாங்க. அதை மறக்கவே கூடாது. அவ்வளோ நல்ல திட்டங்களை உங்களுக்கு படிக்கிறதுக்காக சொல்கிறாங்க. நீங்கள் படிக்கணும். இனி வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த முட்டுக்கட்டையுமே கிடையாது, எந்த முட்டுக்கட்டையும் கிடையாது. உங்கள் வேலை படிக்கிறது தான். உங்களுக்காக எல்லா செலவையும் எல்லா பொறுப்புகளையும் உங்கள் தாய் தந்தை போல முதல்வர் ஐயா உங்களை பார்த்துக்கிறாரு. துணை முதல்வர் அதை வந்து வழி நடத்துகிறாரு. எல்லா நல்ல திட்டங்களும் மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி அன்பில் பார்த்துக்கிறாங்க. நான் அவங்க மூணு பேருக்கும் பர்சனலாக நான் கடப்படுறேன். நான் வந்து இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயத்தை இங்கே சொல்லணும். நான் சொல்கிறதுக்கு, உலகத்திலே ஒரு மிக சிறந்த ஆளுமை என்று கருதப்படுகிற இளையராஜாவுக்கு விழா எடுத்ததுக்கு அவங்கள காலை தொட்டு நான் கும்பிட்டுக்கிறேன்.
உலகத்தில் எந்த அரசும் ஒரு இசைக்கலைஞனுக்கு எடுக்காத ஒரு விழாவை ஐயா முதல்வர் ஐயா எடுத்திருக்காரு. அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இதை விட ஒரு அவர் வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணது, இளையராஜா ஐயா அச்சீவ் பண்ணது எதுவுமே இல்லை. அவ்வளோ பெரிய விழா, இந்த உலகமே, உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களும் பார்த்தாங்க அந்த விழாவை. அப்படியாப்பட்ட விழா எந்த கலைஞனுக்கும் எந்த உலகத்தில் யாருமே எடுக்கப்படாத ஒரு விழா எடுத்தாங்க. அதுக்காக ரொம்ப நன்றி.